சார், நான் வாரத்துக்கு ஒரு முறை பேங்க்கு போவேன். பணம் போடுறதுக்கோ எடுக்கிறதுக்கோ இல்லை, பணத்தை பார்க்கறதுக்காக. எந்த பஸ் எந்த பக்கம் போகும்னு எனக்கு தெரியும். ஆனா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளவு காசுன்னு எனக்கு தெரியாது சார். எங்க போனாலும் நடந்தே தான் போவேன். இந்த நிலைமையில நான் எப்படி சார் அவ்வளவு பணத்தை கட்டுறது?
உன் நிலைமை எங்களுக்கு புரியுது தம்பி. அதுக்காக எங்க முதலாளியை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நிலைமையில் நாங்க இருந்தாலும் இதைத்தான் செய்வோம். முடிஞ்ச வரைக்கும் பணத்தை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணு.
தலைக்கு மேல மினுக்கு மினுக்கு லைட்டை போட்டு நம்மால இருக்கிறப்பே தெரியும்.
என்ன சார் தானா பேச போய் நிக்கிறீங்க?
வேலை கிடைக்கல சார்.
சரியான ஆளாகிறாரு, அவ்வளவுதானே? பழனிக்கு போய் நம்ம மாதிரி மொட்டை போடுங்க, வேலை தானா கிடைக்கும்.
மொட்டை போட்டா மாத்திரம் வேலை கிடைச்சிருமா?